ஒழுக்கம் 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 விருப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இது திருக்குறள் 2000 வருடங்களுக்கு முன்பு திருவள்ளுவர் எழுதிய தமிழ் பாடல். ஒழுக்கம் ஒழுக்கம் என்றாலே அது ஒரு தனி மனிதனின் பண்பாடு. இந்த குறளை பற்றி பேசுவதற்கான முக்கிய காரணமே விடியற்காலையில் அருகாமையில் இருக்கக்கூடிய மதரசாவில் காதில் ஒலித்த அல்லாஹு அக்பர் என்ற அந்த குரல்தான். ஒழுக்கம் என்பது ஆங்கிலத்தில் டிசிப்ளின். எதை நாம் செய்ய வேண்டும், பிறருக்கு துன்பத்தை தராமல் நாம் எதையெல்லாம் கடைப்பிடித்து வாழ்க்கையில் செய்ய வேண்டும் என்ற ஒரு ஒழுக்கம்தான். அது ஒரு குணம்தான், நல்ல குணம்தான். ஒவ்வொரு தனி மனிதனிடமும் மனக்கட்டுப்பாடு, மன ஒழுக்கம், அந்த பண்பு இருந்தால் உலகத்திலே இந்த பூமியிலே எந்த விதமான பிரச்சனையும் வராது, இருக்காது. அங்கே சகோதரத்துவம், அன்பு, பண்பாடு அனைத்தும் இருக்கும். எல்லோரும் நண்பர்களாகவே கருதுவார்கள். அங்கே பகைமை இருக்காது. நல்லொழுக்கம் என்று சொல்லலாம். நல்லொழுக்கம் நல்ல விதமான கொள்கைகளை, கட்டுப்பாடை, ஒழுக்கத்தை கடைபிடிப்பது நல்லொழுக்கம். அது பிறழும் பொழுதுதான் பல துன்பத்தை பிறருக்கு உண்டாகிறது, ஏற்படுத்தப்படுகிறது. ஒழுக்கத்தோடு ஒரு ஆர்டர் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில். அந்த ஒரு ஆர்டர் இப்படி வரிசை வரிசை வரிசையாக இதையெல்லாம் நாம் செய்தால் அங்கே ஒரு ஒழுக்கம் இருக்கும், அமைதி இருக்கும், அன்பு இருக்கும். இதைத்தான் எல்லா மதங்களுமே போதிக்கிறது. அன்பு, ஒழுக்கம். அதை கடைபிடிக்காத பொழுதுதான் உலகத்திலே பலவிதமான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டி உள்ளது. அவரவர்கள் வேலையை, கடமையை அவர்கள் செய்தால் நாட்டிலே சண்டை சச்சரவு எதுவுமே வராது. எப்படி சூரியன் அதன் வேலையை செய்கிறதோ, பருவங்கள் எப்படி அதன்படி செய்விக்கிறதோ, அதுபோலவே ஒவ்வொரு தனி மனிதனும் சபதமாக எடுத்துக்கொண்டு செய்தால் நாட்டிலே சமாதானம் இருக்கும், அன்பு நிலைக்கும். எல்லோரும் ஒற்றுமையுடன் சாதி மதம் என்ற பேதம் இல்லாமல் அவரவர்கள் விருப்பப்படி அவரவர்கள் வாழ்க்கையை நடத்தலாம். இதுதான் இன்றைய காலை பதிவு. நண்பர்களே, இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள்.